வணக்கம், என்னோட நேம் கணேசமூர்த்தி. நாங்கள் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து மட்ஃபீல்டு ஃபார்ம்ஸ்ங்கிற ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். இந்த கம்பெனியோட ஒர்க் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபார்மர்ஸ்க்கு ஆர்கானிக் ஃபார்மிங்கை டீச் பண்ணி, அவங்க கூட ட்ராவல் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கிட்டு வந்துட்டு மார்க்கெட்டிங் பண்ணுறது. இது நம்மாழ்வார் கூட இருக்கப்போ வந்து கேம்பெயினாக பண்ணிட்டு இருந்தோம். அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அது கமர்ஷியலைஸ் ஆகும்போது தான் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இதை பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்களில் வந்து கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, காட்டு யானம், பூங்காறு, கிச்சிலி சம்பா, பிரியமல்லி, சீரக சம்பா, இப்படி ஒரு இருபது வகையான பாரம்பரிய ரகங்கள் எப்பொழுதுமே நம்மள்ட்ட இருக்கும். அது மட்டும் கிடையாது, பாரம்பரிய நெல் விதைகள் நம்மள்ட்ட எப்பொழுதும் இருக்கும். அஹ் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு நாளில் டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஆர்டர் பண்ணோம், நம்ம வெப்சைட்டில் மட்ஃபீல்ட் டாட் ஐஎன்கிற வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை நமக்கு வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணாலும் ஒரு நாளில் நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம வீட்டுக்கு நம்ம டெலிவரி கொடுக்க முடியும். இதை கன்சிஸ்டண்டாக பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். வருங்காலங்களில் இது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது ரகங்கள் வரைக்கும் நம்ம சந்தைப்படுத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.